சிவபெருமானை வணங்கி வழிபட அரிய அழகிய பெயர்கள்: அகண்டன், அகண்டிதன், அகோரன், அக்கர், அட்டன், அத்தர், அக்கினித் தம்பன், அதர்வணன், அந்திவண்ணன், அம்பிகை பாகன், அமலன், அரண், அரவாபரணன், அழலது வேந்தி, அருவுருவத் திருமேனி, ஆணையுரித்தோன், ஆதிசிவன், ஆரழலாடி, ஆரை, ஆர்த்த கரி, ஆற்றா எழுத்தினான், ஆனந்த சக்தி, இறையோன், ஈமத்தாடி, கரைமிடற்றண்ணல், உமைக்கோன், உரமனார், ஒளியன், ஓங்கார உரு, காமதகனன், எற்றுவாகனன், கங்காதரன், காளத்தியார், குன்றவில்லி, கைமழுவன், கொன்றை சூடி, கோபன், சங்கரன், சகலத் திருமேனி, சங்காரக்காரணன், சடையோன், சத்தர், சிம்பு, சிவபதி, சூலி, செட்டிதன், சேவுயர் கொடியோன், திங்கள் முடியார், திரியம்பகன், நக்கன், நந்தி நம்பன், நந்திவர்மன், நம்பன், நம்பி, நாதாந்தன், நாயகன், நாரிபாகன், நீலகண்டன், நீள்வாசியான், நீரணி, பசுபதி, பரசுபாணி, நெடுமுரசோன், பரபிரமம், பரமன், பரன், பாய்பரியோன், பிஞ்சகன், பித்தன், பிறைசூடன், பினாகபாணி, புனிதன், பூதநாதன், பெண்பாகன், பெரும்பிரான், மகாருத்திரன், மழுவாளி, மறைமுதல், மாதுபாகன், மானிடமேந்தி, முதல் யோகி, ருத்திரன், வாமன், வெளியன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.